சூடித்தந்த சுடற்கொடியே.
யாரு? டோர் சும்மா தான் சாத்தி இருக்கு, வாங்க. அட மாப்பிள்ள வாங்க.
ஹலோ தாத்தா.
ஹலோ.
உங்களுக்குமே கால் உடைஞ்சு போச்சா? எங்க அப்பாவுக்குமே கால் உடைஞ்சு போச்சு.
உங்க அப்பாவுக்கு கால் உடைஞ்சு போச்சா? எப்படிப்பா?
எங்க அப்பா கீழே விழுந்துட்டாங்க. உங்களுக்கு எப்படி கால் உடைஞ்சது? தாத்தா, உங்களுக்கு எப்படி கால் உடைஞ்சு போச்சு?
அதுப்பா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஆக்சிடென்ட் ஆக்சிடென்டா?
வண்டி மோதிருச்சுப்பா, கார் மோதிருச்சு.
அச்சச்சோ, பார்த்து போகணும் தாத்தா.
ஆ சரிப்பா, பார்த்து போலாம்.
வெண்ணிலாவுக்கு கால் பண்ணி கொஞ்சம் வீட்டுக்கு வர சொல்லுங்க.
டார்லிங், இது நிலா ஃப்ரெண்ட் அவங்க வீடா?
ஆ ஆமா டார்லிங்.
ஹை ஜாலி தம்பிக்கு.
எதுக்கு அவ நேரம் ஆஃபீஸ்ல இருப்பாளே.
அது தெரிஞ்சுதான் கால் பண்ணி வர சொல்லுங்கன்னு சொல்றேன்.
ஆ சொல்றேன்.
அண்ட் இப்போ உங்க கால் எப்படி இருக்கு?
ஆ மெது மெதுவா வீட்டுக்குள்ளேயே நடக்கதான் செய்யறேன். இப்போதான் சேர்ல உட்காந்தேன் புக்ஸ் படிக்கலான்னு. மற்றபடி மெல்ல மெல்ல எந்திரிச்சு நடப்பேன்.
Oh okay okay. And I am really sorry unc sir sir I am really sorry. ஒரு கோவத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டேன். இன்னமும் அந்த கோவம் அப்படியே தான் இருக்கு. இருந்தாலும் இப்படி நான் பண்ணதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல, ரொம்ப லேட்டா வந்து மன்னிப்பு கேட்குறீங்க.
ஆ கேட்கணும்னு தோணுச்சு. I am so sorry.
சரிங்க மாப்பிள்ள. சரி.
இந்த மாப்பிள்ளைன்னு கூப்பிடுற வேலையெல்லாம் வேண்டாம்.
இல்ல, என்ன இருந்தாலும் சொந்தத்துலயுமே நீங்க எனக்கு மாப்பிள்ளை முறை தான் வேணும்.
சொந்தமே வேண்டான்னு சொல்கிறேன் சார். மன்னிப்பு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். மற்றபடி நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேணாம்.
ஆ சரி சரி, உட்காருங்க, நான் வெண்ணிலாவுக்கு ஃபோன் பண்றேன்.
ஆ சொல்லுங்கண்ணா, ஆ சொல்லுங்க.
இங்கே பாரு மலர், இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா வீட்டுக்கு திரும்பி போகவே விட மாட்டேன்டி. அப்புறம் எனக்கும் ராஜுக்கும் சண்டை வந்துடும்.
வாயை திறங்கன்னா வாயை திறங்க.
அப்போ எனக்கும் ராஜுக்கும் சண்டை வந்தா பரவாயில்ல.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ முதல்ல சாப்பிடுங்க. ஆ சொல்லுங்க.
நான் இவ்வளோ சொல்லிட்டு இருக்கேன்ல, கையெடு.
எடுக்க மாட்டேன். இப்போ நீங்க ஆ சொல்லுங்க. முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் என்கிட்ட கோச்சுக்கோங்க.
நீ இங்க வா.
ஆ,
இங்க பாரு, நானும் ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருப்பேன். என்னை ரொம்ப டெம்ப் ஏத்தாத மலர்.
நான் என்ன பண்றேன்? சாப்பாடு ஊட்டுறது ஒரு தப்பா?
வேண்டான்னு சொல்றேன்ல.
அதான் ஏன் வேண்டாம்?
காரணத்தை தான் சொல்லிட்டேன்லடி. இன்னைக்கு நீ வந்து ஊட்டுவ, நாளைக்கு யார் ஊட்டுவா? ஆமா, நீ உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? உன் இஷ்டத்துக்கு என்ன ஆட்டி வைக்கலான்னு பாக்குறியோ? இவங்களா வந்து சுத்தி சுத்தி லவ் பண்ணுவாங்களாம், அதை என்கிட்ட சொல்லவும் மாட்டாங்களாம். அதுக்கப்புறம் இப்போ வந்து நான் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு என்கிட்ட கதையளப்பாங்களாம். சரி, நம்மளை நம்பி ஒரு பொண்ணு இருக்கே கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்டா இல்ல என் ஃப்ரெண்டுக்கு பிடிக்காது அதனால எனக்கும் பிடிக்காதும்பாங்களாம். சரி, அவங்க இஷ்டம்னு நம்ம பேசாம இருந்தாலும் இப்படி சும்மா சும்மா சாப்பாடு ஊட்டி விடுறேன், இப்படி பாக்குறேன் அப்படி பாக்குறேன்னு வந்து கொஞ்சிக்கிட்டு இருப்பாங்களாம். எல்லாத்துக்கும் நான் தலையாட்டிக்கிட்டே இருக்கணுமோ? என்னடி நினைச்ச என்னை பத்தி? ஆ, நீயா தன்னடி வந்து என்ன பிடிச்சிருக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களான்னு கேட்ட. நான் சரின்னு சொல்லி உங்க அப்பா கிட்ட பொண்ணு கேட்டா இப்போ என் ஃப்ரெண்டுக்கு பிடிக்கலன்னு சொல்ற. சரி, உங்க ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசுறேன்னு சொன்னாலும் அதுக்கும் விட மாட்டேங்கிற. என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? சும்மா இருக்கிறவனை இப்படி எல்லாம் வந்து சீண்டிக்கிட்டு இருந்தேன்னு வை, ஒழுங்கா வீடு போய் சேர மாட்டேன்.
ஏன் என்ன பண்ணிடுவீங்க?
என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேன்.
என்ன பண்ணணும்னா என்னது
என்னை ரொம்ப சோதிக்காத என்ன?
சொல்லுங்க, என்ன பண்ணுவீங்க?
ம், இப்படி ஒரு அழகான பொண்ணு பக்கத்துல வந்து உட்காந்துருந்தா எவனா இருந்தாலும் வில்லனா மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு.
ஓஹோ, அப்படின்னா நீங்கள் வில்லனாவே மாறிடுங்க.
இது என்னது?
என்னன்னா நான் எல்லாத்துக்கும் ரெடியாக தான் வந்திருக்கேன்.
எல்லாத்துக்கும் ரெடியானா?
எல்லாத்துக்கும் ரெடியா.
முருகா. ஓ, உங்க பிளான் எனக்கு இப்போ புரிஞ்சு போச்சு.
என்ன புரிஞ்சது?
நான் ஒரு சினிமாவில் பார்த்துருக்கேன், வீட்டில் பிரச்சனையால சேர முடியாத லவ்வர்ஸ் எங்கேயாவது வெளியே போயிட்டு ஒரு நாளைக்கு புருஷன் பொண்டாட்டியா இருந்துட்டு அப்படியே செத்து போயிடுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணியிருக்கியாடி?
இல்லையே.
அப்படின்னா எனக்கு இந்த மாதிரி சமைச்சு சாப்பாடு ஊட்டி விடணும்னு எந்த அவசியமும் இல்லையே. என் ரெண்டு கையும் நல்லா தான் இருக்கு, சமைச்சு கொடுக்கறதோட நிறுத்திக்கலாமே. எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ எல்லாத்துக்கும் ரெடின்னு நீ சொன்னதை வச்சு அப்போ நான் சொன்னதுதான் கரெக்டுன்னு தோணுது. அப்படியே ஒரு நாள் என் கூட பொண்டாட்டியா இருந்துட்டு யூஎஸ்க்கு ஓடி போயிடுறாப்புல பிளான் அதானே?
இல்லை இல்லையே, அதெல்லாம் இல்லை.
உன் மொபைல் எடு, ஏர் டிக்கெட் எதுவும் வந்திருக்கான்னு பார்ப்போம்.
நீங்கள் ஆ சொல்லுங்க அண்ணா, நான் சாப்பாடு ஊட்டிட்டு கிளம்புறேன்.
அப்போ நான் சொன்னது கரெக்டு தான்.
சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாட்டி போங்கன்ட்டு போயிடுவேன்.
சரி, அப்போ நான் ராஜு கூட சண்டை போடட்டா? உன் ஃப்ரெண்டை எனக்கு கட்டி கொடுக்குறியா என்னன்னு கேட்டு சண்டை போடட்டா?
வேண்டாம்.
சரி, சமாதானமா பேசட்டா?
வேண்டாம்.
என்னை என்ன தாண்டி பண்ண சொல்ற?
இப்போ ஆ சொல்லுங்க, நான் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு கிளம்புறேன்.
என்கிட்ட காட்டுற இந்த பிடிவாதத்தை ராஜு கிட்ட என்னை கட்டிக்கிறதுக்காக காட்டலாம்ல?
என் ராஜுக்கிட்ட உங்களுக்காக நான் சண்டை போடுற அளவுக்கு நீங்கள் ஒர்த்து இல்லைன்னு.
ஓஹோ, ஒருத்தர் இல்லாதவனுக்கு எதுக்குடி ஊட்டி விட்டுட்டு இருக்க?
அது நான் உங்களை லவ் பண்ணுறேன்ல, அதுக்கு தான் ஊட்டி விடுறேன்.
ஓ, அப்படி வரீங்க.
ஆமாம். ஆ சொல்கிறீங்களா எப்படி?
ஸோ நீங்கள் ஒரு நாளைக்கு எனக்கு பொண்டாட்டியாக இருந்து சமைச்சு கொடுத்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு ஆசை காட்டி விட்டுட்டு கிளம்பிடுவீங்க. அப்புறம் யூஎஸ் போயிடுவீங்க. நான் உங்களையே நினச்சிக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கணும்.
ஆமாம், எக்ஸாக்ட்லி அதே தான்.
உனக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மனசுடி.
Thank you. ஆ சொல்கிறீங்களா?
ம்
ஒரு வாய் தயிர் சாதத்தை உங்களுக்கு ஊட்டுறதுக்கு இவ்வளவு பேச்சு பேச வேண்டியதாக இருக்குது. நான் இதில் உங்களுக்கு பொண்டாட்டியை வந்து குப்பை கொட்டிட்டாலும் ஆ சொல்லுங்க.
ம்
நல்லா வாயை திறக்கணும். வாய்க்குள்ளே வரல விட்டோடனே கடிச்சு வச்சிடக்கூடாது.
இப்போ இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்ற? இதெல்லாம் செய்யாதடான்னு சொல்றியா இல்லை செய்டான்னு சொல்றியா?
நான் ஒன்றும் சொல்லலை, நீங்கள் வாயை திறங்க, நான் ஊட்டி விட்டுட்டு கிளம்புறேன்.
ம்
நல்லா இருக்கா? பாருங்க, சிந்திருச்சு. என்ன?
இங்க ஏதாவது சத்தம் கேக்குதா?
ஆமாம் கேட்குது.
என்ன கேக்குது?
இதயம் துடிக்கிற சத்தம் கேட்குது.
அவ்வளோதான் கேக்குதா?
ம்
இப்போ என்ன சத்தம் கேக்குது?
இப்போ ஒன்றும் கேட்கல. கையை விடுங்க, அந்த மாதுளை முத்தை எடுக்கணும்.
அது எனக்கு தானே ஊட்டின, என்னோடது.
கீழே விழுந்துருச்சுல.
அது என்னோடதுடி.
ஆஹா, இதை நான் தான் சாப்பிடுவேன். உங்கள் வாயில் பட்டு அதுக்கப்புறம் உங்கள் மார்பில் விழுந்ததில்ல, இது எனக்கு தான் சொந்தம்.
மாதுளை முத்து இப்போதான் ரொம்ப டேஸ்டா இருக்கு.
நான் போகிறேன்.
சரி போ. எல்லாத்துக்கும் ரெடின்னா இப்போ ஒரு முத்தை எடுத்ததுக்கே வீட்டுக்கு போறேங்கிற. ஏன் மலர், இங்க பாரேன், உன் காதலுக்கு நான் ஒர்த்து இல்லையா?
அச்சச்சோ, நான் சும்மா சொன்னேன். அப்படியாவது உங்களுக்கு கோபம் வந்து வாயை திறப்பீங்கன்னு சொன்னேன்.
அப்போ ஒர்த்தா?
நான் சும்மா சொன்னேன். என்ன அந்த பேச்சே வேண்டாம். காதல்ல நான் பெருசா நீங்கள் பெருசான்லாம் பார்க்கக்கூடாது.
அப்படித்தானே ராஜு சொன்னா? அப்படி என் சுக்கியோட காதலுக்கு கொஞ்சம் கூட நீங்க தகுதியே இல்லாத ஆளுன்னு.
அவன் என் மேலே உள்ள பாசத்தில் அப்படி பேசிட்டான். நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்க கூடாது. என்ன?
சரி, ராஜு பேசுனதை நான் பெருசா எடுத்துக்கல. இப்போ நீ சொல்லு, உன் காதலுக்கு நான் தகுதியானவனா இல்லையா? இல்ல நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவன், ஒரு குழந்தைக்கு அப்பா, அப்படி எதுவும் உனக்கு தயக்கம் எதுவும் இருக்கா? அதனால ஒருவேளை ராஜுவை எதிர்த்து பேசாம இருக்கியா?
சேச்சா, அப்படியெல்லாம் இல்லை.
அப்படி இல்லைன்னா வேற எப்படி? அப்போ இப்படியே தான் இருக்க போறியா? நான் வேண்டாமா உனக்கு?
நீங்கள் வேணும் எனக்கு.
அப்போ ராஜு கிட்ட நான் பேசவா, சண்டை போடவா?
ம் அவன் ரொம்ப கோவப்படுவான்.
எப்படி சமாதானம் பண்ணணும்னு எனக்கு தெரியும், நான் பாத்துக்கவா?
ம் சரி.
சூடிக்கொண்டாள் என்னை சொர்க்கத்தில் ஆண்டாள்.
அப்படியே என் டார்லிங்கும் என் நிலா ஃப்ரெண்டும் ஒண்ணா படிச்சாங்களா? எம்கே நிலா ஃப்ரெண்ட் இங்க பாருங்க, நான் உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். வாங்க வாங்க ஃப்ரெண்ட். ஆ வந்துட்டேன். உட்காருங்க எம்கே.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ஆ பேசலாம், உட்காருங்க.
தனியா பேசணும்.
தனியா பேசணும்னா உள்ள வேணா வரீங்களா?
இல்ல வேண்டாம், இவரை உள்ள போக சொல்லு.
எங்க அப்பா உள்ள போக சொல்லிட்டாலும் வாகா குட்டி இருக்கான்ல, அவனை எப்படி உள்ள போக சொல்றது? கேள்வியா கேட்பான்.
ஆ, என் டார்லிங்கை பத்தி எனக்கே நீ சொல்லி தரியா?
உள்ளத சொன்னேன்.
நீங்க வேணா இங்க பேசுங்க, நாங்க வேணா உள்ள போய்க்கிறோம்.
எங்க போகணும் தாத்தா?
அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, அதான் அவங்க பேசணும்னு நினைக்கிறாங்க. அவங்க பேசட்டும், நம்ம வேணா உள்ள போய் வீடெல்லாம் சுத்தி பார்ப்போமா?
அச்சச்சோ, உங்களுக்கே கால் உடைஞ்சு போச்சுல்ல தாத்தா. அங்கிட்டும் இங்கிட்டும் போனா கால் ரொம்ப வலிக்கும். நீங்க ஒரு இடத்துல அசையாம உட்கார்ந்துருக்கணும். எங்க அப்பான்னா அப்படிதான் உட்கார்ந்துருக்காங்க. சின்ன பிள்ளைக்கு இருக்கிற அறிவு கூட நமக்கு இருக்க மாட்டேங்குது. பிடிவாதம் மட்டும்தான் இருக்கு.
அவன் என்னோட டார்லிங், நான் சொல்லி கொடுத்து நல்லபடியா வளர்த்துருக்கேன்.
அச்சச்சோ, சொல்லி கொடுத்தவர் நீங்களும் அதை ஃபாலோ பண்ணணும்ல.
ரொம்ப பேசாதேன்னு.
ம், நான் பேசலை, என் ஃப்ரெண்டு பேசுவான். டார்லிங்,
என்ன டார்லிங்?
நீங்க நிலா ஃப்ரெண்டு கிட்ட என்ன பேசணும்?
அது கொஞ்சம் பர்சனல்.
பர்சனா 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 தனியா தான் பேசணும். அதுக்கு நீங்க தாத்தாவை உள்ள போக சொல்லக்கூடாது. தாத்தாவே பாவம், அவருக்கு கால் உடைஞ்சு போச்சு. நீங்க உள்ள போய் பேசுங்க டார்லிங்.
இல்ல, அவங்க வீட்டுக்குள்ள நம்ம எப்படி போறதுன்னு பாக்குறேன், யோசிக்கிறேன், வேற ஒண்ணும் இல்ல.
அப்படின்னா அவங்க வீட்டுக்குள்ள வந்து நம்ம அவங்கள அங்க போங்க இங்க போங்கன்னு சொல்லக்கூடாது டார்லிங். நம்ம ஒருத்தவங்க வீட்டுக்கு போனோம்னா சமத்தா அவங்க கிட்ட பேசிட்டு காபி கொடுத்தாங்கன்னா குடிச்சிட்டு thank you சொல்லிட்டு வந்துடணும். நாங்க வந்ததுல இருந்து நீங்க எங்களுக்கு காபியே கொடுக்கல தாத்தா. எங்க வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா எங்க பாட்டி உடனே காபி போட்டு கொடுத்துருவாங்க. இப்ப கூட என் சுக்கி ஃப்ரெண்ட் எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. என் டார்லிங் நானும் டீ போட்டு கொடுத்தோம் என் சுக்கி ஃப்ரெண்டுக்கு. என்ன டார்லிங்?
ஆமா டார்லிங், இப்ப என்ன செய்யணுங்கிற?
அவங்க நிலா ஃப்ரெண்ட் கூப்பிடுறாங்கல்ல, உள்ள போய் பேசுவோம்னு. அப்ப நீங்க அவங்க சொல்றத தான் கேட்கணும். நம்ம அவங்க வீட்டுக்கு தானே வந்திருக்கோம்.
இந்த நியாய தராச கூட கூட்டிட்டு வந்தது தப்பா போச்சு. வா தாயே, உள்ள போய் பேசுவோம் வா.
ம் வாகா குட்டி, நீ தாத்தா கிட்ட பேசிக்கிட்டு இரு, நான் உன் டார்லிங் கூட போய் பேசிட்டு வந்துடுறேன். வந்து உனக்கு டீ போட்டு தரேன். டீ வேணுமா காஃபி வேணுமா யோசிச்சு வை. என்ன?
உங்க வீட்டுல எது இருந்தாலும் நீங்க கொடுத்தீங்கன்னா நாங்க வாங்கி குடிச்சுக்கிடுவோம். அது வேணும் இது வேணும்னு கேட்க மாட்டோம்.
சரிப்பா சரி, வந்ததும் போட்டு தரேன். என்ன போய் பேசிட்டு வரேன்.
ஆ ஓகே,
போலாம்.
டார்லிங் சமத்தா இருக்கணும்.
ஆ okay darling.
MK வாங்க.
தாத்தா, உங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா?
ஆ இருக்காங்கப்பா. உனக்கு இருக்காங்களா?
ஆ இருக்காங்க. உங்களுக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்களா?
கேர்ள் ஃப்ரெண்டா? இல்லையப்பா. உனக்கு இருக்காங்களா?
ஆ எனக்கு மூணு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. எங்க சுக்கி ஃப்ரெண்ட், இப்போ நிலா ஃப்ரெண்ட், அப்புறம் ஸ்கூல்ல என் கூட படிக்கிற ஒரு பாப்பா இருக்கா, அவ ஒண்ணு. மூணு மூணு கேர்ள் ஃப்ரெண்ட்.
ஓஹோ.
நீங்க என்ன நீங்க என் ஆபீஸ்க்கு போவீங்களா எங்க அப்பா மாமிக்கு?
ஆபீஸுக்கு போய்கிட்டு இருந்தேன், ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டேன்.
ஓஹோ, அப்படின்னா?
அப்படின்னா போதும், என்னால வேலை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
அப்படியா? அப்படின்னா காசு கொடுக்க மாட்டாங்கல்ல, அப்புறம் உங்களுக்கு எப்படி காசு வரும்? நீங்க எப்படி உங்களுக்கு வேணும்னு வாங்குவீங்க? வேணும் வேணுங்கிறது எப்படி வாங்குவீங்க?
மொத்தமா காசு கொடுத்துருவாங்க.
ஓஹோ, அப்படியா? நம்மளால வேலை பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டா மொத்தமா காசு கொடுத்துருவாங்க. சரி சரி.
ஆமா ஆமா ஆமா.
தாத்தா,
என்னப்பா?
உங்களுக்கு கால் உடைஞ்சு போச்சே, நீங்க எப்படி குளிப்பீங்க?
முன்னாடி கால் உடஞ்ச புதுசுல பெட்ல படுத்திருக்கும் போது உங்க நிலா ஃப்ரெண்டு உடம்ப தொடச்சு விடுவாங்க. அப்புறம் இப்ப வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஸ்டிக்கு வச்சு நடக்க பழகி இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமா. அப்படியே மெல்ல மெல்ல அப்படியே பாத்ரூமுக்கு போய் ஷவர் கீழே நின்று குளிச்சுட்டு வந்துருவேன்.
ஓஹோ,
ஆமா, இதெல்லாம் பெரிய மனுஷன், நீ எதுக்கு கேக்குற?
எங்க அப்பாவுக்குமே கால் உடைஞ்சு போச்சுல, அதான் எங்க அப்பாவை எப்படி பாத்துக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
அடேங்கப்பா, இவ்வளவு பேசுற, உங்க அப்பாவை விட்டுட்டு அப்புறம் தனியா வந்துட்ட.
காலையிலேயே எங்க அப்பா குளிச்சிட்டு தான் ஆபீஸ்க்கு போனாங்க. அங்க போய் தான் விழுந்துட்டாங்க. நாளைக்கு குளிக்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னு கேக்குறேன். அப்புறம் இப்ப என் சுக்கி ஃப்ரெண்ட் எங்க அப்பா கூட இருக்காங்க, அவங்க பாத்துக்கிடுவாங்க. நான் தனியா விட்டுட்டு வரல.
ஓஹோ, அது யாருப்பா சுக்கி பிராண்ட்?
என் ஃப்ரெண்ட், எங்க அப்பாவுக்கும் ஃப்ரெண்ட், இப்ப என் டார்லிங்குக்கும் ஃப்ரெண்ட்.
ஓஹோ ஹோஹோ, சரி சரி சரி.
ம் ஆமா. உங்களுக்கு இப்ப ஏதாவது வேணும்னா என்கிட்ட கேளுங்கன்னு நான் எடுத்து தரேன்.
இப்போ எனக்கு ஒண்ணும் வேண்டாம்ப்பா. அப்படியே ஏதாவது வேணும்னா இந்த பத்தியா இந்த இதை பட்டன் அமுக்குனா அப்படியே இந்த வண்டி மெல்ல நகர்ந்து போகும். அப்படியே எங்கனாலும் போயிட்டு வந்துடலாம்.
அப்படியா? அப்ப சரி, நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். எங்க அப்பாக்கெல்லாம் இதெல்லாம் கொடுக்கல, எங்க அப்பாவுக்கு ஒரு ஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க.
கொஞ்சமா அடிபட்டு இருக்கிறதுனால ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. எனக்கு ரெண்டு காலுமே நல்லா உடஞ்சு போச்சு. அதான் இந்த சேர்லயே உட்காந்துருக்கேன்.
நீங்க எங்கேயாவது போனா வந்தா பார்த்து போயிட்டு பார்த்து வரணும்னு.
ஆ சரிப்பா சரி.
ம்.
எம்கே உள்ள வாங்க. வாங்க, என் ரூம் தான், வாங்க வாங்க உட்காருங்க. வாங்க எம்கே.
இதெல்லாம் நீ இன்னுமா வச்சிருக்க?
வச்சிருக்காம
கேட்டேன்.
என்னோட பிறந்த நாளுக்கு இந்த ஃபோட்டோவை எடுத்ததுமே நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு காப்பி போட்டு அவங்கவுங்க ரூமில் ஒட்டி வச்சுக்கணும்னு பேசி தானே வச்சுருந்தோம்.
நான்லாம் உன்னை எப்போ பிரேக்கப் பண்ணணும் அப்பவே இதையும் தூக்கி குப்பையில போட்டுட்டேன். அதான் கேட்குறேன் வச்சிருக்கியான்னு.
குப்பையில் போட்டுட்டீங்களா?
பின்ன நீயே வேண்டான்னு சொன்னதுக்கப்புறம் உன் போட்டோகிராஃப் மட்டும் எதுக்கு?
சும்மா வச்சிருந்த அப்பப்போ ஞாபகத்துக்காவது எடுத்து பார்ப்பீங்கன்னு நினச்சேன்.
உன் ஞாபகமே வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இங்க இருந்து நான் யூகேவே கிளம்பி போனேன். அப்புறம் எதுக்கு இது எனக்கு தேவையில்லாத குப்பை?
நீங்கள் பொய் சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் போட்டிருக்க மாட்டீங்க. என்னைய மாதிரியே உங்கள் ரூம் சோகத்தில் நீங்களும் ஒட்டி வச்சிருப்பீங்க தானே எம்கே?
சீச்சி, சும்மா எதையாச்சும் நீயா கற்பனை பண்ணிட்டு இருக்காது. நான் எப்பவோ கிழிச்சு குப்பையில போட்டுட்டேன்.
சரி, எதுக்கு ஆஃபீஸில் இருந்து என்ன உடனே கிளம்பி வான்னு சொன்னீங்க?
அது உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உட்கார்.
நீங்கள் உட்காருங்க. பெட்டில் உட்காடுறீங்களா இல்லைன்னா எதுவும் சேர் எடுத்து போடட்டுமா?
உன் பெட்ல நான் உட்கார்றதுல உனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லைன்னா எனக்கும் ஒன்றும் இல்லை.
இல்லை பரவாயில்ல, உட்காருங்க.
நீ உட்காரு. அம்மா, எதுக்கு என்ன இந்த உன்னோட பெட்ரூமுக்கு கூட்டிட்டு வந்த? அப்படி வளைச்சு போடலான்னு பாக்குறியா?
ஆ வளைச்சு போடுறாங்க. இருக்கிறது ஒரு ஹாலு, ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், பாத்ரூம். கிச்சனுக்கு போனால் உங்களுக்கு பிடிக்காது, எங்கள் அப்பா ரூமுக்கு போனாலும் பிடிக்காது. பாத்ரூமில் போய் வேணா பேசுவோமா? ஆளு மூஞ்சியும் பாரு. இங்கே உட்காந்து பேசுறதுன்னா பேசுங்க, இல்லாட்டி வாங்க ஹாலுக்கே போவோம்.
சரி வா உட்காரு.
மூஞ்சியை பாரு.
உட்காருங்களும், மேலே உட்காருங்க. எம்கே எந்திரிச்சு மேலே உட்காருங்க.
It's okay, எனக்கு இதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கு.
உங்களுக்கு கீழே உட்காந்தெல்லாம் பழக்கம் இல்லை, எந்திரிச்சு மேலே உட்காருங்க.
உன் பக்கத்தில் உட்காந்தா நீ ஏதாவது பண்ணிடுவ.
ஆ பண்ணுறாங்க. சரி, என்ன விஷயம் சொல்லுங்கள். எதுக்காக அவசரமாக ஆஃபீஸ்லேருந்து வர சொன்னீங்க?
அது உங்ககிட்ட சாரி கேட்கறதுக்கு.
சாரியா? எதுக்கு?
உங்கள் அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் பண்ணி காலை உடைச்சேன்ல, அதுக்கு தான்.
அதுக்கு அதுக்கு இப்போ என்ன இவ்வளோ நாள் இல்லாமல்?
இல்லை, ஆக்சுவலாக இப்போ தான் எனக்கு அது ஃபீல் ஆகுது. என் அண்ணனுக்கு காலில் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு.
அச்சோ, மாமாவுக்கா? எப்படி?
ஸ்டெப்ஸ் இறங்கும்போது கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு.
ஆ இப்போ எப்படி இருக்கு?
ஓகே, ஒன் வீக் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க. என் அண்ணனுக்கு காலில் ஃப்ராக்சர் ஆனதும் ஏதோ எனக்கே ஆன மாதிரி அவ்வளோ பெயின் எனக்கு மனசில். அப்போது உங்கள் அப்பாவுக்கு இந்த மாதிரி நான் ஆக்சிடென்ட் பண்ணி காலை உடைச்சதும் உனக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும். இப்போதான் உன்னோட பெயின் எனக்கு புரியுது. அதான் லேட் பண்ணாமல் சாரி கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப என்ன Vennila? Nila,
ம்
I am so sorry baby. உனக்கு எவ்வளோ வலிச்சிருக்கும் இல்லை?
உங்களுக்கு நான் கொடுத்த வலியையும் அவமானத்தையும் விட எனக்கு கொஞ்சம்தான்.
அது அது ஆமாம் தான், இருந்தாலும் இந்த பெயின் அது வேற இல்லை.
பெயின்னா எல்லாமே பெயின் தானே.
ஓகே, எப்படி இருந்தாலும் I am so sorry. என்னை மன்னிச்சிடு. என்ன அப்பாவுக்கு இப்போ எப்படி இருக்கு? எப்போ நடக்க ஆரம்பிப்பாராம் நல்லா?
இப்போவே மெது மெதுவாக நடந்துக்கிட்டு தான் இருக்காரு.
இல்லை இன்னமும் வீல் சேர்ல தான் உட்காந்துருக்காரு.
உடனே அது எப்படி சரியாகும்? மெல்ல மெல்ல நடக்கிறாரு, சீக்கிரமாக நடந்துருவாரு.
வேற ஏதாவது பெரிய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் காமிப்போமா?
உங்கள் ஆளுங்க கொண்டு போய் சேர்த்ததே பெரிய ஹாஸ்பிட்டல் தான் சென்னையில். அதோட பிரான்ச் தானே இது. ஃபுல் அமௌண்ட்டும் நீங்கள் தானே பே பண்ணீங்க. அதை வச்சே தெரிய வேண்டாமா எவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல்னு?
ரொம்ப கஷ்டமா இருக்கு வெண்ணிலா.
சரி, இப்போவாவது உங்களுக்கு புரிஞ்சதே, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம்தான்.
அதான் அதுக்கு தான் சாரி கேட்டுட்டு போலான்னு வந்தேன். அதுக்காக நீ வேற எதுவும் கற்பனை பண்ணிக்க கூடாது. என்ன, நான் தப்பு பண்ணியிருக்கேன், அது எனக்கு இப்போதான் புரிஞ்சுது. எனக்கு ஒரு பெயின் வந்ததுக்கு அப்புறம் தான் உன்னோட பெயின் எப்படி இருக்கும்னு என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சது. அதனால தான் சாரி கேட்க வந்திருக்கேன். மற்றபடி நீ வேற எதுவும் இமேஜின் பண்ணிக்காத. பிரேக்கப் ஆனது பிரேக்கப் ஆனது தான். இது வேற அது வேற, சரியா?
அந்த விஷயத்தில் கூட என்னை மன்னிக்க மாட்டீங்களா?
நெவர். என் அண்ணன் பட்ட அவமானம் அது என்னைக்குமே மாறாது. அதுக்கு காரணம் நீ. அதனால உன்னை அந்த விஷயத்துல என்னால என்னைக்குமே மன்னிக்க முடியாது.
இந்த என்னோட பெயின் உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி சீக்கிரமே அந்த பெயினும் புரியும். சரி போகட்டும். அந்த டீச்சர் அதுக்கப்புறம் வந்தாங்களா?
Hey, do you know one thing baby? இப்போ என் மைனி எங்க வீட்டில் தான் இருக்காங்க. என் அண்ணனுக்கு துணைக்கு என் அண்ணன் கூட பேசிட்டு இருக்காங்க.
அப்படியா? வந்திருக்காங்களா?
ஹா நிலா, நான் என் மைனிக்கு டீ எல்லாம் போட்டு கொடுத்தேன் தெரியுமா?
அப்படியா?
என் மைனியும் என் அண்ணனும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க நான் வரும்போது. எனக்கு எவ்வளவு ஹாப்பியா இருந்துச்சு தெரியுமா?
அதெல்லாம் இருக்கட்டும், அவங்க தான் உங்க மைனின்னு முடிவே பண்ணிட்டீங்களா?
அதான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுல.
ஆனா ராஜு சார் ஒத்துக்கிட மாட்டேங்கிறாருன்னு கேள்விப்பட்டேன்.
அவன் என்ன ஒத்துக்கிறது? அவன் யார் ஒத்துக்கிறதுக்கு முதல்ல? அவங்க என் மைனி, அவ்வளவுதான், டாட்.
சரிதான், ஆனா உங்க மைனி ராஜு சார் சம்மதம் இல்லாம உங்க மைனி ஆக மாட்டாங்களே. ஆ,
அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்?
மாமாவை பத்தின எல்லா உண்மையையும் அவங்களுக்கு சொல்லணும்.
அப்போ நாளைக்கு நீ ஆபீஸ்க்கு லீவ் போடு, நானும் லீவ் போட்டுறேன். நம்ம போய் பேசலாமா ராஜு சார் கிட்ட?
பேசுறதுன்னு ஆச்சு, அதென்ன நாளைக்கு இன்னைக்கே போய் பேசினா என்ன?
இன்னைக்கா?
ம், உங்க மைனி இப்போ உங்க வீட்டில் தானே இருக்காங்க. முதல்ல உங்க மைனி கிட்ட உண்மையெல்லாம் சொல்லுவோம். அவங்க ராஜு சார் கிட்ட பேச மாட்டாங்களா?
அப்படின்னு சொல்ற?
ஆமா எம்கே, எதையுமே நம்ம லேட் பண்ண வேண்டாம் இனிமேலும். ஏற்கனவே நாலு வருஷம் வீணா போச்சு.
நாலு வருஷம் யாருக்கு வீணா போனது?
மாமாவுக்கு மாமாவுக்கு மாமாவுக்கு.
ஓ ஓஹோ,
ஆமா தானே?
அப்போ இப்ப போய் மைனி கிட்ட பேசலாம்னு சொல்றியா?
ம், வரீங்களா? போவோம்.
வாகா குட்டி இருக்கானே.
வாகா குட்டி. அப்போ உங்க அம்மா எங்க?
அம்மாவை கோயிலுக்கு போக சொல்லிட்டேன், சாயங்காலம் தான் வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டேன். பேசாம அம்மா கிட்ட கொண்டு போய் வாகா குட்டியை விட்டுருவோமா?
ஆ செய்யலாம், எந்திரிங்க கிளம்பலாம்.
ம் வா, உடனே போகலாம்.
ஆச்சி, இந்த கோயிலா?
ஆ ஆ இதான்.
ஆச்சி,
என்ன
உங்களுக்கு நம்ம ஏரியாவில் இருக்கிற கோயில்லாம் கோயில் மாதிரி தெரியல. இவ்வளவு தூரம் வந்து தான் சாமி கும்பிடணுமா?
இன்னைக்கு இந்த கோயிலில் விசேஷம். இங்கே இருக்கிற பைரவருக்கு சிறப்பு பூஜை பண்ணுறாங்க.
ஆ சரி சரி. அங்கேருந்து கொண்டு வந்து விடுறதுக்கு மட்டும் பேரன் வேணும். ஆனால் பேரங்கிட்ட பேச மாட்டேங்க.
உங்ககிட்ட எல்லாம் மனசு பேசுவா. கிளம்பு. சாயங்காலம் வரும்போது நான் பஸ் பிடிச்சு வந்துக்கிறேன். அப்போ வெயிலெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சு வந்துக்கிடுவேன்.
போக பாப்பா.
போ,
சாயங்காலம் எத்தனை மணிக்கு கூப்பிட வரணும்?
எனக்கு வர தெரியும்.
ஒரு ஆறு மணிக்கு வரட்டா?
ஆறு மணிக்கு சாயங்கால பூஜை பார்க்கணும்.
சரி, ஒரு ஆறரைக்கு வரட்டா?
ஆறே முக்காலுக்கு வா.
சரி, அப்போ போயிட்டு வரட்டா?
கிளம்பு. மனசு எங்கேயாவது கொஞ்சம் நிம்மதியாக இருந்துக்கிறேன்.
ஆமாம், என்னமோ நான் தான் உங்கள் நிம்மதியை கெடுக்கிற மாதிரி. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து தான் என் சுக்கியோட நிம்மதியை கெடுக்க பார்க்குறீங்க. சரி, போயிட்டு வரேன். ஆறே முக்காலுக்கு வர்றேன்.
ஆண்டவா, இந்த பயலுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடுத்தா என்ன? பாசம் அதிகமாக வச்சுட்டு பித்து பிடிச்சு போய் திரியறான். ஏம்மா? யாரும்மா? இப்போ உங்களை கொண்டு வந்து விட்டுட்டு போனார்ல ஒரு தம்பி, அவர் உங்களுக்கு என்ன வேணும்? என் பேரம்மா, மகம்பிள்ளை பேரன். உங்களுக்கு அவனை தெரியுமா? ஆ, இந்த பையன் வேலை பார்க்குற ஸ்கூலில் தான் என் பேரன் படிக்கிறான். நான் ஒருக்க ஸ்கூலுக்கு போயிருக்கேன் ஃபோட்டோ கொடுத்து கையெழுத்து போடுறதுக்கு. அப்போ இந்த தம்பியை பார்த்துருக்கேன். உங்கள் வீடு அந்த பக்கமே, அந்த ஸ்கூலுக்கு அந்த பக்கமே இருக்கிறதா தானே கேள்விப்பட்டேன். அவ்வளோ தூரத்தில் இருந்தால் இங்கே கோயிலுக்கு வந்திருக்கீங்க? ஆ ஆமாம்மா, பைரவருக்கு இன்னைக்கு சிறப்பு பூஜையில் அதான் வந்திருக்கேன். ஆமாம்மா, அதனால தான் கோயில் இந்நேரம் வரைக்கும் திறந்துருக்கு. இல்லாட்டி மத்தியானமே பூட்டிடுவாங்களே. ஆ அதான் அதான். எனக்குமே உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது. இந்த முகவெட்டு, இந்த முகச்சாடைய நான் சமீபத்தில் எங்கேயோ பார்த்துருக்கேன். உங்கள் பேரன் ஸ்கூலில் படிக்கிறான்னா உங்கள் பேரன் பேர் என்னதுமா?
என் பேர பிள்ளை பேரு வாகா. வாகாவா? வாகாவோட பாட்டியா நீங்க? ஆ, என் பேர பிள்ளைய உங்களுக்கு தெரியுமா? நல்லா தெரியுமே. உங்க பேர பிள்ளையும் தெரியும், உங்க பிள்ளையும் தெரியும். அட அப்படியா? ஆமா, உங்க பேர பிள்ளை ஆஸ்பத்திரியில இருந்து வந்ததும் எங்க வீட்டுக்கு தானே நேரா வந்தான். அந்த பிள்ளைய கூட்டிட்டு போறதுக்கு உங்க பிள்ளை வந்தாரு, நான் பாத்திருக்கேன். ஆமா ஆமா, அந்த டீச்சர் வீட்டுக்கு போவேன்னு சொல்லிட்டு போனானே. ஆமா ஆமா ஆமாங்க, எங்க சுக்கி பிள்ளை தான். ஆமா ஆமா, அந்த பொண்ணு இப்ப எங்க வீட்டுல தானே இருக்கு. உங்க வீட்டுல இருக்காளா? ஆமா, இப்ப அந்த பொண்ணு எங்க வீட்டுல தான் இருக்கு. ஸ்கூலுக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே இவங்க ரெண்டு பேரும் கிளம்புனாங்க உங்க வீட்டுக்கு. என் பிள்ளைக்கு காலில் கொஞ்சம் அடிபட்டுருச்சு, என் பிள்ளைய பாக்குறதுக்காக வந்திருக்காங்க. ஓ அப்படியா? உங்க பிள்ளைக்கு இப்போ எப்படி இருக்கு? கொஞ்சம் காலில் அடிபட்டுருக்கு, ஒரு வாரம் போல ரெஸ்ட்ல இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, கட்டு போட்டிருக்காங்க. ஓ சரி சரி சரி. உங்க பிள்ளைக்கு ஒன்றுன்னதும் பதறி போய் உங்க பிள்ளைய பார்க்கறதுக்கு வந்துட்டா போல எங்க சுக்கி. அதான் என் பேரன் கோவத்திலே இருக்கானா? என்னம்மா சொல்றீங்க? என் பிள்ளைக்கு ஒன்றுன்னா அவன் அந்த பொண்ணு எதுக்கு பதறணும்? உங்களுக்கு விஷயம் தெரியாதா? என்னதுமா? எனக்கு ஒன்றும் தெரியாதே, என்னதுமா? உங்க பிள்ளைய எங்க சுக்கி பிள்ளை நாலு வருஷத்துக்கு மேல மனசுலயே நினைச்சுக்கிட்டு இருக்காளே. அப்படியா? அட உங்களுக்கு தெரியாதா? அது இந்த பொண்ணு தெரியாதம்மா. அப்படின்னா சுக்கியோட அப்பா கிட்ட உங்க பிள்ளை பொண்ணு கேட்டிருக்காரு. என்னது பொண்ணு கேட்டிருக்கானா? என் பிள்ளையா? ஆமாம்மா, உங்களுக்கு விஷயம் தெரியாதா? இல்ல, உங்க அந்த பொண்ணு, அந்த டீச்சர் பொண்ணு என் பிள்ளைய காதலிக்கிற மனசுல நினைச்சிருக்காங்கிற விஷயம் என் பிள்ளைக்கு தெரியுமா? அப்போ தெரியுமாவா? அன்னைக்கு உங்க வீட்டுல வச்சு பெரிய சண்டை ஆகி போச்சே, தெரியாதா உங்களுக்கு? ஐயோ, எனக்கு எதுவுமே தெரியாதம்மா. உங்க வீட்டுல வச்சு அன்னைக்கு பெரிய சண்டை ஆகி போச்சு. இந்த போறான் பாத்தீங்களா என் பேரன், இவன் தான் இனிமேல் நீங்க வேலை பார்க்க வேண்டாம்னு சொல்லி சுக்கிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டான். அந்த பிள்ளைய பத்தின எல்லா விவரத்தையும் சொல்லி தான் கூட்டிட்டு வந்திருக்கான். அதை தெரிஞ்சுக்கிட்டு தானே உங்க பிள்ளை பொண்ணு கேட்டிருக்காரு. இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, உங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்கிறீங்க. ஏமா நான் ஒன்று கேட்குறேன், எங்க வீட்டு பொண்ணை உங்க பையனுக்கு கட்டி வைக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பமா? விருப்பமாவா? அதுக்கு தானே நாங்கள் இத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கோம். என்னம்மா சொல்றீங்க? அடடே, உங்களுக்கு எல்லாத்தையும் விளக்கமா விவரமா சொன்னாதான் புரியும். நீங்க என் கூட எங்க வீட்டுக்கு வரீங்களா? இப்ப இப்ப அந்த பொண்ணு அங்கதானே இருக்கு, அந்த பொண்ணுக்கு இந்த விவரம் தெரியுமா? எந்த விவரம்? இப்ப நான் உங்ககிட்ட சொன்ன விவரம் மட்டும்தான் எனக்கு தெரியும், அதுக்கு மேல வேற எதுவும் தெரியாதம்மா. என் பேரன் கூட சுக்கி பிள்ளைய உங்க பிள்ளைக்கு கட்டி கொடுக்கறதுக்கு சம்மதிக்கவே மாட்டேங்கிறான். அதனால நாங்க வீட்டுல எல்லாருமே அவன் மேல கோவமா இருக்கோம். வேற என்னம்மா விவரம்? நீங்க இப்ப உடனே என் கூட நம்ம வீட்டுக்கு வாங்க, அங்க வச்சு எல்லாத்தையும் விவரமா சொல்றேன். அந்த பிள்ளையும் இருக்குல்ல, எல்லாரும் ஒண்ணா உட்காந்து பேசுவோம் வாங்க. ஆ சரிம்மா வாங்க. ஒரு நிமிஷம்மா, ஒரு நிமிஷம். என் சின்ன மகன் கூப்பிடுறான். ஹலோ, என்னையா கண்ணு?
ஏம்மா எங்க இருக்கீங்க?
நீ தானே ராசா கோயிலுக்கு போகணும்னு சொல்லி விரட்டி விட்ட, கோயிலில் தான் இருக்கேன்.
ஆ ஏம்மா எந்த கோயில்ல இருக்கீங்க?
நம்ம தெருவுக்கு பக்கத்து தெருவில் கடைசியில் ஒரு கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலில் தான் இருக்கேன்.
சரி, அப்போ கோயிலுக்கு கொஞ்சம் வெளியே வந்து நில்லுங்க, நான் இப்ப கிளம்பி வரேன். வாக்காக்குட்டியை உங்ககிட்ட விட்டுட்டு இப்ப நான் வீட்டுக்கு போக வேண்டியதா இருக்கு.
வாகா குட்டியை என்கிட்ட விட்டுட்டு வீட்டுக்கு போறியா? நானே இப்போ வீட்டுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
ஏமா எதுக்கு? நான் தான் உங்களை சாயங்காலம் வரைக்கும் கோயில்ல இருக்க சொன்னேன்ல.
ஆ, என்னைய கோயிலில் இருக்க சொல்லிட்டு இப்போ நீ மட்டும் எதுக்கு வீட்டுக்கு போற?
ம் சரி வாங்க.
இவன் சொல்றதை மட்டும் தான் நம்ம கேட்கணும், நம்ம சொல்றதை இவன் கேட்க மாட்டான்.
சரிம்மா, குட்டி பிள்ளைய வச்சுக்கிட்டு எதுக்கு பேசணும்னு பார்த்தேன். சரி வாங்க.
ஆ சரி வா வா, நானும் இந்த அப்படியே நடந்து வந்துடுறேன் வீட்டுக்கு. வாங்கம்மா போவோம். ஆ வாங்கம்மா.
காலையில கிளம்பி போனான் சார் வீட்டுக்கு. இப்போ வரைக்கும் இன்னும் ஸ்கூலுக்கு வந்து சேரல. அவர் பிள்ளைக்கு ஆயா வேலை பார்த்தது பத்தாதுன்னு இப்போ அவருக்கும் உட்காந்து பணிவிட பண்ணிக்கிட்டு இருக்கா போல. ஆனா அவங்க வீட்டில் எல்லாரும் இருப்பாங்கல்ல, சும்மா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காளோ. அவங்க ஏரியா வரைக்கும் வந்துட்டோம், பேசாம கையோட அவளை கூட்டிட்டு போயிட்டா என்ன? அதான் சரி.
மலர்,
ம்
என்ன வாகக்குட்டிய அப்படியே ஏத்துக்கிறதுல உனக்கு எந்த தயக்கமும் இல்லை தானே?
ம்ஹும்.
நான் இன்னொரு பொண்ணு கூட வாழ்ந்தவங்கிற நினப்பு என்னைக்காவது உனக்கு உறுத்துமா?
ம்ஹும்.
ஏன் ஏன் அப்படி?
அது முடிஞ்சு போன கதை. அதான் அந்த பொண்ணை நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் முடிக்கலன்னு தெரிஞ்சு போச்சுல எனக்கு. நான் முதல்ல நீங்கள் அந்த பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது இல்லைன்னு நீங்களே சொல்லிட்டீங்க.
எல்லாமே நீயா சொன்னதுதான், நான் எதுவுமே சொல்லலை.
சரி, நான் கேட்டதுக்கு ஆமான்னு சொன்னீங்கல்ல.
அப்படியும் நான் சொல்லலை. நல்லா யோசிச்சு பாரு.
சரி, எப்படி வேணாலும் இருக்கட்டும், அது முடிஞ்சு போன கதை. இப்போ உங்கள் மனசில் நான் மட்டும்தானே இருக்கேன்.
மலர் பொண்ணே, நான் ஒன்று சொல்லட்டுமா? இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே என் மனசுல நீ மட்டும்தான் இருக்க.
ஆ, என்ன சொல்கிறீங்க?
சுக்கி,
வாங்க ராஜு.
கையெடுங்க ராஜு. அதோடா.
ராஜு, ஒரு நிமிஷம் கோவப்படாம அமைதியா நான் சொல்றதை கேளுங்க.
நீங்க ஒன்னும் சொல்ல வேண்டாம் சார். உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அங்க நான் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கேன், அடுத்த வாரம் பொண்ணு பார்க்க வர்றாங்க. இங்க இவர் மேல ஒண்ணு.
ராஜு, என் மைனியை அடிக்கிறது இல்ல, அடிக்கிறதுக்கு கையை ஓங்குனா கூட உன் கையை ஒடிச்சிட்டு தான் அடுத்த வேலை பார்ப்பேன்.